ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா கொசு வந்துடுச்சு உங்கள் கிட்டக்க. கொசு கடிக்குது டை அள்ளுக்குட்டி, உன்னை கொசு கடிக்குது பாரு. இங்க பாருங்க, இடம் மாத்துறாங்களாம். இடம் மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே திரும்ப இடம் மாத்துறதுக்கு பார்க்குறா? இங்கே பாருங்க, இந்த அதனால் அடைச்சி வச்சிருக்கேன் நான். இந்த கேப்பு இடுக்குக்கு போகிறா. அங்கே லாஸ்ட்டில் வந்து 1 இன்ச்சு கேப் இருக்கும். அங்கே குட்டியை கொண்டு போட்டோன்னா உருண்டு கொண்டு போய் இடுக்கில் விழுந்துச்சுன்னா அவ்வளோதான். இதெல்லாம் எடுக்கிறதுங்கிறது லேஸ்பட்ட காரியம் இல்லை நம்மளால். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு தான் ஃபுல்லாக அந்த தட்டி அது இதுன்னு போட்டு ஃபுல்லாக அடைச்சி வச்சுருக்கேன். அங்கே போய் நின்றுக்கிட்டு பிள்ளைய வைக்கிறதுக்கு இடம் பார்க்குறா. வேறு இடமே கிடைக்கல இல்லை அவளுக்கு. நான் அட்டை பாக்ஸ் போட்டால் அட்டை பாக்ஸ்லாம் உட்கார மாட்டாங்களாம். அவங்களுக்கு நல்ல விஸ்தாரமாக பிளேஸ், பெரிய பிளேஸ் வேணுமா. இந்த பிளேஸோட அவங்களுக்கு நல்ல பிளேஸ் வேணுமா. என்ன ஐயோ, என்ன குட்டிக்கால் அடிக்கிறாங்க எம்மா. 2 பாய் கட்டுன்னு நினைக்கிறேன், ஒரு கேர்ள் கட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை மூணுமே பாயான்னு தெரில எனக்கு. இப்படி என்ன அட்டகாசம் பண்ணுது பாருங்க. டேய், இந்த கருப்பன் இருக்கானே, இந்த மேலே கருப்பன், அவன் தான் ரொம்ப அட்டகாசம் பண்றது. அமைதியா படுத்து தூங்குறது, அவ காலு கிடுக்கல படுத்து தூங்குது பாத்தீங்களா, அவ தான் அமைதியான பிள்ளை. இவன் இருக்கானே, இவன் சேட்டைக்காரன், பயங்கர சேட்டை இதுக்கு. அடே அரே பையா, இவன் தான் ஃபர்ஸ்ட், இவன் செகண்டு. சேட்டைக்கார பிள்ளை இருக்கான். மூணாவது உள்ளவன் வந்து கொஞ்சம் அமைதியா தூங்கும். பால் அம்மாட்ட அம்மா அம்மாட்ட அம்மா குடிக்கிறீங்களா? அம்மாட்ட அம்மாட்ட குடிக்கிறீங்களாடி தங்கம், அப்படி குடிக்கிறீங்க? எம்மா எம்மா அழகு பையா. ஐயோ ஐயோ, என்ன குதி குதிக்கிறான், என்ன குதி குதிக்கிறான். M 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 M. எப்பா எம்மா எம்மா எம்மா, எலிக்குஞ்சு எலிக்குஞ்சு வாலு, எலிக்குஞ்சு எலிக்குஞ்சு வாலு. ஓகே, தூங்குங்க, பாய்.